ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உண்டான புத்தாண்டு பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில பார்த்துட்டு இருக்கிறோம். அப்ப இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எந்த மாதிரியான ஒரு மாற்றங்களை கடக ராசிக்கு கொடுக்க போறாரு? பொதுவாகவே கடக ராசி அப்படின்னா நீர் ராசின்னு சொல்லுவாங்க. உங்க ராசியாதிபதி யாருன்னா சந்திரன். அந்த சந்திரன் வந்து இந்த வருடம் பிறக்கும் பொழுது உச்சத்துல வராரு. மிகப்பெரிய ஒரு பலம். ஒரு வேலையை நம்ம ஆரம்பிக்கிறோம் இல்லைங்களா, அதை ஆரம்பிக்கும் போது முகூர்த்த நாளா வாஸ்து நாளா அதாவது நல்ல நாளா அப்படின்றத நம்ம பார்த்து தான் ஆரம்பிக்கிறோம். அப்ப இந்த வருடம் பிறக்கும் பொழுது உங்க ராசியாதிபதி உச்சத்துல வரார். உச்சம்னா என்னங்க, நீச்சம்னா என்ன அப்படின்னு பார்த்தா, ஒரு கிரகம் சென்ட்ரல் வச்சுக்கோங்க, நூறு டிகிரியில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நீச்சம் அடையும் போது அந்த கிரகம் நூறுல இருந்து அப்படியே ஜீரோக்கு போயிடுவார், சுத்தமா வேலை செய்ய மாட்டார். அதே நூறுல இருக்கக்கூடிய கிரகம் இருநூறு டிகிரிக்கு போய் நமக்கு அப்படியே டபுள் மடங்கு நமக்கு சப்போர்ட் பண்ணுவார். அப்ப ஆரம்பம் நல்லா இருந்ததுன்னா அதனுடைய வளர்ச்சி சூப்பரா இருக்குன்னு சொல்லுவாங்க. சொல்றோம்ல, ஒரு ஒரு ஏதோ நல்லது நடந்துருச்சுன்னா பரவாயில்ல, ஆரம்பமே நமக்கு அம அமர்க்கலமா இருக்குதுப்பா அப்படின்ற மாதிரி உங்களுடைய ராசியாதிபதி சந்திரன் ஆரம்பத்திலேயே பார்த்தீங்கன்னா ரிஷப ராசியில உச்சத்துலதான் இந்த வருடமே ஆரம்பிக்கப்படுது. இந்த மாதிரி காலகட்டமெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பா கடகராசியில பிறந்த உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுன்றது அற்புதமா இருக்க போகுது. இதுக்கு ஆதாரம் என்னங்க, எழுதி கூட வச்சுக்கோங்க, ஒரு பேப்பர் பேனர் கூட எடுத்து வச்சுக்கோங்க. நான் தெளிவா சொல்றேன். முதல் விஷயம் என்ன அப்படின்னா, குரு பகவான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல குரு பெயர்ச்சி உண்டு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல குரு பெயர்ச்சி நடக்குதுங்க. எப்ப நடக்குதுன்னு பார்த்தா ஜூன் மாசம் ஒன்னாம் தேதி குரு பெயர்ச்சி நடக்குது. சரிங்களா? ராகு கேது பெயர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாசம் ஆறாம் தேதி, அதாவது ராகு கேது பெயர்ச்சி நடக்குது. வாக்கிய முறைப்படி சனி பெயர்ச்சி வேணா நடக்குதே தவிர திருக்கணித முறைப்படி சனி பெயர்ச்சி இப்ப இல்லை. சரிங்களா? இப்படி இருக்கும்போது குரு பகவான் உங்க ராசிக்கு பன்னெண்டாவது வீட்டுல தான் இருக்கிறார். இப்ப எங்க பன்னெண்டாவது வீட்டுல இருந்ததுன்னா குரு வேலை செய்ய மாட்டார் இல்லையா? பன்னெண்டாம் இடம்னா மறைவு ஸ்தானம் இல்லை, எப்படிங்க நல்லது நடக்கும்? உங்க மனசுல கேள்வி கேட்பீங்க. ஆனா வேலை செய்யும். எப்படின்னா குரு வக்கரத்தில் இருக்கிறார்.
குரு பகவான் ஒன்னாம் தேதியிலிருந்து மார்ச் பதினொன்னு வரைக்கும் வக்கரத்தில் இருக்கிறார். அதாவது எழுபது நாள். இந்த எழுபது நாள்ன்றது கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை மாதம் குரு பகவான் மிதுன ராசியில் இருக்கிறார். அப்போ உங்க ராசிக்கு பன்னெண்டாவது வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் முதல்ல எழுபது நாள் வக்கரத்தில் இருக்கும்போது இயல்புக்கு மாறாக தான் வேலை செய்வார். அப்ப ஆரம்பம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சூப்பரா வேலை செய்ய நீங்க பயப்பட தேவையே இல்லை. சரிங்களா? அடுத்தது பார்த்தா ஜூன் மாசம் ஒன்னாம் தேதி குரு பயிற்சி ஆகுது பார்த்தீங்களா? குரு யார் வீட்டுக்கு வராருன்னா உங்க வீட்டுக்கு தான் வராரு. குரு பயிற்சி ஆகும்போது கடகராசிக்கு தான் வராருங்க. ஆனா குரு வந்து உச்சம் அடைகிற ஒரே ஒரு வீடு எதுன்னு பார்த்தா உங்க ராசி தான். எப்பயுமே குரு வந்து உச்சம் அடைகிறது எங்க? கடகராசியில தான். அப்ப கடகராசியில குரு பகவான் உச்சம் அடையும் போது சூப்பரா வேலை செய்வார். நான் முன்னே சொன்னேன், எப்படி உங்க ராசியாதிபதி சந்திரன் ஸ்டார்டிங்ல உச்சம் அடைஞ்சு அதை துவக்கி ஆரம்பிச்சு வச்சாரோ அந்த மாதிரி பார்த்தா குரு பகவான் வந்து ஜூன் மாசம் ஒன்னாம் தேதியிலிருந்து அக்டோபர் மாசம் முப்பது தேதி வரைக்கும், அதாவது நூத்தி ஐம்பத்தி ரெண்டு நாள், அஞ்சு மாசம் குரு உங்க வீட்டுல தான் உட்கார போறார். குரு பார்வைப்பட்டால் கோடி நன்மை. குரு வந்து உக்காந்த வீட்டுக்கும் பலன் கொடுப்பார். மற்ற கிரகம் பார்க்கிற வீட்டுக்கு மட்டும் தான் பலன் கொடுப்பார். ஆனா குரு மட்டும்தான் உக்காந்த வீட்டுக்கு சேர்த்து பலன் கொடுப்பார். நான் சொல்ற மாதிரி கணக்கு போட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஜூன் ஒன்னுல இருந்து அதாவதுன்றது அக்டோபர் முப்பது வரைக்கும் குரு வந்து உங்க வீட்டுல தான் இருப்பார். இந்த மாதிரி நேரத்துல உங்களுக்கு பொண்ணும் பொருளும் பட்டம் பதவிகள் எல்லாம் கொடுத்து அழகு பார்ப்பாரு. குரு அப்படின்னாவே மேல் பதவி, குரு அப்படின்ட்டாவே மேல் பதவி தான். இதுல யாருக்கு ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு பார்த்தா முதல்ல அரசியல்வாதிகளுக்கு நல்லா இருக்குது. அரசியல் சார்ந்த விஷயங்கள் தடைகள் விலகும். அப்ப அரசியல் இருக்கிறவங்களுக்கு பட்டம் பதவி கண்டிப்பா கிடைக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. ரெண்டாவது மருத்துவத்துறை, மற்றவங்களுக்கு வந்து நம்ம நல்லது செய்யறது, மருத்துவத்துறையில வேலை செய்யறவங்களுக்கு சூப்பரா வேலை செய்யும். மூணாவது அதாவதுன்றதை பார்த்துட்டீங்க அப்படின்னா காவல், கப்பல் படை, அதாவதுன்றது வந்து ஆர்மி, இந்த மாதிரி வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு யூனிஃபார்ம் தொட்டு வேலை செய்யற, அதாவது காவல்துறைகளுக்கு சூப்பரா வேலை செய்யும், அதாவது மேல் பதவி. அதுக்கப்புறம் பார்த்தா இன்னைக்கு இந்த அரசாங்க வேலையில இருக்கிறவங்களுக்கெல்லாம் நிச்சயமா உங்களுக்கு டெம்பரவரியா வேலை செய்யறவங்களுக்கு பர்மனண்ட் ஆக்கி கொடுத்துருவார். வேலை இல்லாதவங்களுக்கு வேலை வாய்ப்பு தேடி கொடுப்பார். குரு எப்பயுமே ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, மேல் பதவி யாருன்னா குரு தான். அப்ப நான் சொல்ற மாதிரி கவர்மெண்ட் வேலை, மேல் பதவி, அரசாங்க வேலை, அதிகார தொழில், இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு எல்லாமே சூப்பரா வேலை செய்யும்.
அதே சமயத்தில் வந்து பார்த்துட்டீங்க அப்படின்னா சொந்த பிசினஸ் பண்றவங்களுக்கு அவங்கவுங்களோட ஜாதகம் நல்லா இருந்துருச்சுன்னா இந்த மாதிரி நேரத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா பேரும் புகழ் கொடுக்கறது மட்டும் இல்லாம வளர்ச்சி சேர்த்து கொடுத்துருவார். சரிங்களா? அடுத்தது பார்த்துட்டீங்க அப்படின்னா அக்டோபர் மாசம் முப்பதாம் தேதி குரு வந்து அதிசாரமாகிறார். அப்ப குரு அதிசாரமாகி கடகத்திலிருந்து சிம்ம ராசிக்கு போறாரு நாற்பத்தி நாலு நாள். அப்ப நாற்பத்தி நாலு நாள் குரு பகவான் அதிசாரம் வாங்கி கடகத்திலிருந்து சிம்ம ராசிக்கு போறாரு. எப்ப? டிசம்பர் மாசம் பதினோராம் தேதி வரைக்கும். அப்ப அந்த டிசம்பர் மாசம் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கட்டன்றது சாரி பதினொன்னு இல்ல பதிமூணு தேதி வரைக்கும். அப்ப எத்தனை நாள்னு பார்த்தா நாற்பத்தி நாலு நாள், அதாவது ஒன்றரை மாதம். அப்ப அந்த உங்களோட ராசிக்கு வந்து பாத்தீங்கன்னா எத்தனாம் இடத்துக்கு போறாரு? ரெண்டாம் இடத்துக்கு போறாருல்ல, தனஸ்தானத்துக்கு போறாரு. அப்பதான் உங்க வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா வீடு ஃபுல்லாவே காசு நிறைஞ்சு கிடக்கும். அப்பதான் உங்களோட கடன் பிரச்சனை முழுமையா தீரும். அப்பதான் உங்க வீட்டுல சுப காரியங்கள், குழந்தைங்க பெரிய மனுஷன் ஆகிறது, இப்போ குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க வீட்டு இருக்கிற வீட்டுல புத்திர பாக்கியம் கருவு தரிக்கிறது, வளகாப்பு நடக்கிறது, திருமண தடைகள் அதாவது விலகிறது, குடும்பத்துக்குள்ளார மாற்றங்கள் கொடுக்கிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாசம் பதினாலாம் தேதியிலிருந்து அடுத்தது டிசம்பர் மாசம் முப்பத்தி ஓராம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட சொல்லணும்னா பதினெட்டு நாள். அப்ப அந்த பதினெட்டு நாள் மீண்டும் குரு பகவான் சிம்ம ராசியில வக்கரத்துக்கு போயிடுவார். ஆரம்பிக்கும் போது நான் சொன்ன மாதிரி எழுபது நாள் வக்கரத்துல ஆரம்பிக்கிறாரு, முடியும் போது பதினெட்டு நாள் வக்கரத்துல போய் முடிகிறாரு. அப்ப ஆரம்பம் முடிவு ரெண்டுமே குரு வக்கரத்துலதான் முடியுது. அப்ப குரு பகவான் இந்த வருடம் பாண்டவர்கள் நிலைமை மாறி வக்கரத்துல ஆரம்பிச்சு இயல்பு நிலைக்கு வந்து குரு பயிற்சி அடைஞ்சு குரு அதிசாரத்துல போய் மீண்டும் வக்கரத்துல போய் உட்கார்றாரு. இந்த காலம் கடகம், அதாவது கடகராசிக்கு சூப்பரா இருக்க போகுது. இதுல எனக்கு தெரிஞ்ச முதல் விஷயமே என்னன்னா அரசியல் சூப்பரா வேலை செய்யும், மேல் பதவி, தொழில சாதிக்க போறீங்க, குடும்பத்துக்குள்ள ஏற்பட்ட சங்கடங்கள் சரியாகும், திருமண தடைகள் கண்டிப்பா விலகும், குழந்தை பாக்கியம் இல்லாத கஷ்டப்பட்டுக்கிட்டு இதனால ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாகி எதுவுமே செய்ய முடியாம அதாவது சிரமத்துல இருந்து வந்த கட்டன்றது கடகராசிக்காரங்களுக்கு சூப்பரா கண்டிப்பா உங்களோட வாழ்க்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு விட இருபத்தி ஆறு சூப்பரா இருக்கு. ஏன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு உங்களுக்கு நான் நல்லா இல்லைன்னு சொன்னேன்னா ஒரு விஷயம் மட்டும் முதல்ல புரிஞ்சுக்கோங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுன்றது உங்களுக்கு அஷ்டமத்து சனி நடந்தது, அதனால ரொம்ப மன உளைச்சல் இருந்தது, ரொம்ப மனக்கவலை இருந்தீங்க. ஆனா இந்த அஷ்டமத்து சனி முடிஞ்சு இப்ப கடகராசிக்காரங்களுக்கு நல்ல நிலைமைக்கு வந்துட்டீங்க. அதனால ஒன்றும் பெருசா பாதிப்புன்றது இருக்காது. சரிங்களா? அடுத்தபடி பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சனி பகவான் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா பாக்கிய சனியா இருக்கிறார் ஒன்பதாம் இடத்துல. அதாவது பாக்கிய சனின்னா முதல்ல என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. பொதுவா பாத்தீங்கன்னா பாக்கியம், வீடு கட்டுற பாக்கியம் உண்டா, தொழில் பாக்கியம் உண்டா, புத்திர பாக்கியம் உண்டா, திருமண பாக்கியம் உண்டா, கடன் இல்லாத சந்தோஷமா வாழ்ற பாக்கியம் உண்டா? இந்த மாதிரி பாக்கியஸ்தானமா பார்ப்பார். அப்ப சனி பகவான் வந்து நல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க. அதாவது இப்ப உட்கார்ந்து இருக்கக்கூடிய இடம் பாக்கியஸ்தானத்துல உட்கார்ந்து இருக்கிறதுனால ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கிறார். சரிங்களா? அப்ப அதே மாதிரி பார்த்துட்டீங்க அப்படின்னா சனி பகவான் வந்து உங்களுக்கு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஆறுல ஜூலை மாசம் இருபத்தி ஆறு தேதி வரைக்கும் இயல்பு நிலையில இருந்து அவங்களுக்கு உங்களுக்கு சூப்பரா வேலை செய்வார். ஏன்னா இருபத்தி ஆறுல ஜூலை மாசம் இருபத்தி ஆறு வரைக்கும் சனி பகவான் இயல்பு நிலையிலிருந்து நல்லது பண்றாரு. அப்ப அதாவது ஜூலை மாசம் இருபத்தி ஏழாம் தேதி தான் சனி பகவான் வக்கரத்துல போறாரு. அப்ப அதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் இயல்பு நிலையில வந்து இருநூத்தி ஏழு நாள் கிட்டத்தட்ட சொல்லணும் அப்படின்னா ஒரு ஏழு மாசம் உங்களுக்கு சூப்பரா இருக்கும். இந்த ஏழு மாசத்துல வந்து பாத்தீங்கன்னா காரு, வண்டி, நகை, அதாவது இந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் நிறைய பண்ணுவீங்க. சொத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவீங்க, அதுக்கெல்லாம் நிறைய சான்ஸ் கிடைக்கும். அடுத்தது பார்த்துட்டீங்க அப்படின்னா அடுத்தது ஒரு நாலரை மாசம் இருக்கு பாத்தீங்களா, அந்த நாலரை மாத காலம்ன்றது நூறு சதவீதம் உங்களுக்கு சனி பகவான் வந்து வக்கரத்துல போறாரு இல்லையா, அந்த வக்கரத்துல போகும்போது என்ன பண்ணுவாருன்னா இயல்புக்கு மாறாக வேலை செய்வாரு. அப்ப கொஞ்சம் ஸ்லோவா வேலை செய்யும். அப்ப கிட்டத்தட்ட பாத்தீங்க அப்படின்னா நான் சொல்ற அடுத்தது ஒரு நாலரை மாதத்துக்கு கொஞ்சம் கவனமா இருக்கணும். எது வரைக்கும்? ஜூலை மாசம் இருபத்தி ஏழாம் தேதியில இருந்து அப்ப டிசம்பர் மாசம் பதினோரு தேதி வரைக்கும் அந்த ஒரு காலகட்டம் மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த டிசம்பர் மாசம் பதினாலாம் தேதியில இருந்து டிசம்பர் முப்பத்தி ஒண்ணு வரைக்கும் அந்த இருபது நாள் இருக்கு பாத்தீங்களா, மீண்டும் உங்களுக்கு நல்லது கொடுக்க ஆரம்பிச்சிருவார். எது எப்படி பார்த்தாலுமே கடகராசிக்காரங்களுக்கு சாதிக்கிற இடத்துல வந்துட்டீங்க, சாதிக்க போறீங்க. அந்த வாய்ப்பு உங்களுக்கு இந்த பிரபஞ்சம் கொடுத்துருக்குது. இருபத்தி ஆறுல அற்புதமா இருக்க போறீங்க. சரிங்களா? அதுக்கு நம்ம ஜாதகம் நமக்கு நல்லா இருக்கா முதல்ல நீங்க அது பார்த்துக்கிடுங்க. அடுத்தது பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ராகு இந்த வருடத்துல பாத்தீங்கன்னா கொஞ்சம் சிரமத்தை கொடுக்குறாரு. ஏன்னா ராகு பகவான் வந்து எட்டாம் இடத்துல இருக்கிறார், அஷ்டமத்து ராகுவா இருக்கிறார். அதனால என்ன அப்படின்னா சுப விரயம் பண்றதுக்கு பாருங்க. சுப விரயம் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து தலைக்கு வர்றது தலப்பா கூட போயிடும். சரிங்களா? அதனால நமக்கு வந்து ஒரு செலவு பண்றோம்னா அது அசையாத சொத்துல போட்டீங்கன்னா நிச்சயமா நல்லது. அஷ்டமத்து ராகு. அது போல பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு குடும்ப கேது, கணவன் மனைவிக்குள்ளார அப்பப்போ கொஞ்சம் சங்கடங்கள் சலிப்புகள் கொடுப்பாரு. ஏதோ ஒரு வகையில விட்டு கொடுத்து போயிட்டா யாருக்கு அந்த தொந்தரவு கிடையாது. அப்பா அம்மாக்குள்ளார தாழ்ந்து போகணும், கணவன் மனைவிக்குள்ள தாழ்ந்து போகணும், வேலை செய்யற விஷயத்துல கொஞ்சம் பொறுமையா போகணும். ஏன்னா உங்களுக்கு வந்து குடும்ப கேது, அஷ்டமத்து ராகு. அப்ப ராகு கேது இந்த வருஷம் உங்களுக்கு எப்படி இருப்பாருன்னு கேட்டா பெருசா உங்களுக்கு ஒன்றும் பெனிஃபிட் கொடுக்க மாட்டாரு. எப்ப நல்லது பண்றாரு? அதாவது டிசம்பர் ஆறுல தான் ராகு கேது பயிற்சி ஆகுது. அப்ப லாஸ்ட் அந்த ஒரு மாசம் இருக்கு பாத்தீங்களா, அப்பதான் உங்களுக்கு சூப்பரா வேலை செய்வார்.
இந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஏற்றம் தாழ்வு இருக்கிறதுனால நீங்க என்ன பண்றீங்கன்னா கடகராசிக்கு நவரத்தன கல்லுல முத்து வச்சு ஒரு மோதிரம் போடுங்க. அப்படி போடும்போது உங்களுக்கு என்ன ஆகுது அப்படின்னா நம்மளோட கிரகம் அந்த பலவீனமா இருக்கும்போது கொஞ்சம் பலத்தை சேர்த்து கொடுப்பாரு, அதாவது பேலன்ஸ் பண்ணும். அது கொஞ்சம் கவனமா பார்த்துக்கிடுங்க. அடுத்தபடி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் வடக்கு பார்த்து உக்காடுறது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு பெரும் வளர்ச்சி கொடுப்பாரு. அது ஆபீஸோ வீடோ அதாவது கடையோ எது உக்காந்தாலும் வடக்கு பார்த்து உக்காருங்க. வாழ்ற ஜாதகம் வடக்கு பார்த்து உட்காருன்னு சொல்லுவாங்க. உக்காருங்க, நிச்சயமா பெரும் வளர்ச்சியை நீங்க பார்க்கலாம். இது போக அதாவது உங்களோட ராசிக்குன்றது வந்து பார்த்தீங்கன்னா திருப்பதி போயிட்டு வாங்க, திருப்பம் நடக்கும். நீங்க எப்பப்ப திருப்பதி போறீங்களோ நிச்சயமா பாருங்க, அந்தந்த டைம்ல உங்களுக்கு நல்லது நடக்கும். மாற்றங்கள் கண்டிப்பா நீங்க பார்த்துருப்பீங்க. அது போக பார்த்துட்டீங்கன்னா பால திரிபுர சுந்தரி நெமிலில் இருக்கு அரக்கோணத்துல, அங்க ஒரு தடவை நீங்க போயிட்டு வாங்க. நிச்சயமா சொல்றேன், உங்களோட வளர்ச்சி யாராலையுமே தடுக்க முடியாது. அதே சமயத்துல பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து வெள்ளை கலர் முடிஞ்ச வரைக்கும் வெள்ளை அதிகமா யூஸ் பண்ணுங்க. ஏன்னா இன்னைக்கு கடகராசிக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்கும் வெள்ளை அதிகமா எவ்வளவுக்கு எவ்வளவு யூஸ் பண்றீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு உங்களுடைய வளர்ச்சி நல்லா இருக்கும். சரிங்களா?